எப்படி போய் எழுத போறோம் பார்ப்போமா? எண்ணி எழுதுக. எண்ணி எண்ணி எழுதணும், ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சார் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. திருப்பி எண்ணுவோமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. ஃபர்ஸ்ட் டேஷ்ல நம்ம நம்பர் போட்டுக்கிறோம், ஓகேவா? நான்கு, நான்கு. நேர்கோடு, standing line, sleeping line, in between போட ஸ்டாண்டிங் லைன். நான்கு, நான்கு. நா எப்படி போடணும் பாரு. நா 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 போட்டு துணை எழுத்து போடணும். நா ரெண்டு சுழி இன்னு போடணும். என் கு கு இக்கு பிளஸ் கு கு. நான்கு, நான்கு. ஓகேவா? நா என் கு நான்கு. செகண்ட் ஒன் சம் பாரு. எத்தனை பிக்சர் இருக்கு? எத்தனை படம் இருக்கு? வாட்ஸ்அப் படம். என்ன படம்? கப்பு. என்ன படம்? கப்பு, கப்பு. ஆ, ஒன்று, இரண்டு, மூன்று. கப்பு. ஒன்று, இரண்டு, மூன்று. மூன்று. முதல்ல என்ன பண்ணும்? மூன்று, மூன்று. மூ மூ ரெண்டு சொல்லி இன்னு. நான்கு போட்டோமா? அதே நான்கு போட்டிருக்கோமா? அதே இன்னு. ஏ ரு ரு மூன்று. மூ ஏ ரு மூன்று. திருப்பி கவுண்ட் பண்ணுமா? எண்ணுவோமா? ஒன்று, இரண்டு, மூன்று. மூன்று இங்க முதல்ல போடணும். அதை வந்து எழுத்தால எழுதணும். மூ ஏ ரு மூன்று. அடுத்து என்ன படம்? பந்து. பந்து, நிறைய பந்து இருக்கு இல்லையா? இதை எண்ண இருக்கும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. எத்தனை பந்துகள் இருக்கு? ஏழு பந்துகள் இருக்கு. ஏழு, ஏழு போட்டுமா? படுக்கை கோடு, ஒரு நேர்கோடு. ஏழு எப்படி எழுதணும்? ஏ ஏ ரு ரு ஏழு, ஏழு. ஓகேவா? ஏழு ரு ஏழு. ஓகே, அடுத்து என்ன படம் இருக்கு? இதை இன்னொரு முறை எண்ணிடுவோமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஏழு என்னால எழுதணும். ஏழு எழுத்தால ஏ ரு ஏழு எழுத்தால எழுதணும். ஓகேவா? அடுத்து என்ன என்ன படம்? மரங்கள். மரங்கள் எத்தனை மரங்கள் இருக்கு? ஒன்று, இரண்டு. இரண்டு மரம் இருக்கா? இரண்டு. நம்ம என்ன பண்ணணும்? இரண்டு. இதுதான் இரண்டு இல்லையா? இரண்டு போட்டுக்கிறோமா? இரண்டு எழுத்தால எழுதணும். எப்படி எழுதணும்? இ ஈ ரா ரா மூணு சுழின்னு போடணும். ஓகேவா? மூணு முறை வளைக்கணும். மூணு சுழின்னு. ஒன்று, இரண்டு, மூன்று. மூணு முறை மூன்று முறை சுழிக்கிறோமா? இது மூன்று சுழின்னு சொல்லுவோம். டூ டூ ஸ்டாண்டிங் லைன் போட்டு அப்படியே கவர் பண்ணணும். ஓகேவா? இரண்டு பக்கமா. அதுக்கப்புறம் இது என்ன படம்? ஐஸ்கிரீம் இல்லையா? எத்தனை ஐஸ்கிரீம் இருக்குன்னு நம்ம என்ன படம்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. எத்தனை? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து ஐஸ்கிரீம் இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் டேஷ்ல ஐந்து. படுக்கை கோடு, நேர்கோடு, ஒரு கவர். ஓகேவா? ஐந்து. அவை எப்படி நம்ம ஐந்து எழுதணும்? ஐ ஐ அழகா போடணும். ஓகேவா? ஐ இப்படி கீழே வந்து கவர் லைன் வந்து திருப்பி இப்படி கவர் பண்ணணும். ஸ்லாண்டிங் லைன் வந்து சாய்வு கோடு போட்டு கவர் பண்ணணும். ஐந்து. ஐ இந்து. நான் போட்டோமா? நான் போட்டு மேல புள்ளி வச்சா இந்து. இந்து. ஏன் தூ தூ தா தா போட்டு ரொம்ப தா வளைக்காம அப்படியே இப்படி கர்வ் பண்ணி வளைச்சி அப்படியே மேல கூடி ஒரு கோடு. ஓகேவா? தூ ஐ ஐ ஏன் தூ ஐந்து. ஓகேவா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. நான் என்னால எழுதுறோம்? எழுத்தால எழுதுறோம். எழுத்து ஐ இந்து தூ ஐந்து. Okay, thank you.